அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம கனவுல வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஒருத்தர் சண்டை போடுற மாதிரி தெரியும். நல்லா அடிதடி போட்டுக்கிறது, சண்டை போட்டுக்கிறது, அப்படியே வெட்டுக்குத்தாகிறது, அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப வல்கராக ரொம்ப சண்டை, பெரிய சண்டை, வெட்டிக்கிறது, கொலை பண்ணுறது, இந்த மாதிரி அடிதடி சண்டை, நமக்கு எதிரியாக இருக்கிறவன் கனவுல வர்றது, இது மாதிரியெல்லாம் வந்தாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு நம்ம எதிரி வந்து அதாவது இனிமே நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு அர்த்தம். எல்லா பிரச்சனையும் அதோட முடியுது. பழைய பகை நம்மளுக்கு யாராவது பகையாக இருந்து எதிரியாக இருந்து இந்த மாதிரி கனவுல சண்டை போடுற மாதிரி அடிதடி போடுற மாதிரி இருந்தால் அவங்க திரும்ப நம்மக்கிட்ட சண்டைக்கே வரமாட்டாங்க. அந்த பகையானது நமக்கு தீர்ந்து போயிடும். அதே சமயத்தில் புதுசாக எதிரிகளும் நமக்கு வரமாட்டாங்க. அப்போ எந்த இடத்துலையுமே நமக்கு சண்டை வராது, அடிதடி வராது, எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு உணர்த்துக்கான வரக்கூடிய கனவு தான் இந்த சண்டை போடுற மாதிரி அடிதடி நடக்கிற மாதிரியான கனவு.